ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு சாரீ அனுப்பி விட்ருக்காங்க.
करते हैं प्रॉब्लम आशा आप कीजिए और आप इस गवर्नेंस देश की तरक्की का हिस्सा बने।
சிம்பிள் சாரீ தான் இருந்தாலும் அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு அனுப்பியிருக்காங்க.
तो आप को अंदाजा नहीं है कि आपके एक वोट से कितना फर्क पड़ता है।
பிறந்த நாள் வந்து ஏப்ரல் இருபத்தி எட்டு பிறந்த நாள் முடிஞ்சு போச்சு. நான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அவங்களுக்கு சொல்ல முடியல.
वोट मेरा वोट। पांच साल में पांच मिनट तो हम अपना दे सकते हैं और दल के साथ
பிறந்தநாள் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் உங்க முடிஞ்சு போன பிறந்த நாளுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவங்க எனக்கு சேலை அனுப்பி விட்ருக்காங்க கிஃப்டாக.
मेरा वोट।
கிஃப்டை பிரித்து பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சின்ன வீடியோ தான், டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் வீடியோ எடுத்து முடிச்சிடலாம். இங்கே பாருங்க, வெ விலை வேற போட்டிருக்காங்க, அதெல்லாம் கிழிச்சாச்சு. அங்கே பாம்பேல அனுப்பியிருந்தாங்க. நான் இப்போ எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தான் பிரிக்கிறேன். அமேசான்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அமேசான்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அப்புறம் ஒரு பேப்பர் லெட்ரு இருந்துச்சே, என்ன இருக்கு எல்லாம் அங்கே வச்சு பார்த்தேன், ஆனால் வீடியோ எடுக்க முடியல, அதனால தான்.
ପୁରୁଣା ପୁରୁଣା ଗଭର୍ଣ୍ଣର କରିବା କଥା ଅନୁଗ୍ରହ ଆସିଲା ପରେ ତାର ପୂର୍ବ ସୂଚନା ଆମେ ଟୋଟାଲି ଜାଣିନା।
பாருங்க, கிட்டே காமி. காளிதாசன், என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து காளிதாசன் அவங்க அனுப்பியிருக்காங்க.
A gift from Kalidasan.
தெரியுதா நல்லா?
Enjoy your gift. My birthday gift அக்கா, April twenty eight from Kalidasan.
எனக்கு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நன்றி காளிதாசன். நீங்கள் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி எயிட் உங்கள் பர்த்டே சொல்லியிருந்தீங்க.
ଆମେ ମୁଖ୍ୟତଃ ଭାବେ ଜାଣିବା କଥା ଯେ ଚାଷୀମାନେ ଖରାରେ ହିଁ ତାଙ୍କର ବିଲ କାମ କରିବା ପାଇଁ ପଡ଼ୁଛି।
நான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால என்னால் விஷ் பண்ண முடியல. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்கள் அனுப்பின சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு.
ଏବେ ସମସ୍ତେ ଖରାରେ ଚେଷ୍ଟା କରିବା କଥା, ବରଂ ଅପେକ୍ଷାକୃତ ଟିକେ ସକାଳୁ ବିଲକୁ ଗଲେ
சிம்பிள் சாரீ தான், சரி இருந்தாலும் ஆனால் நல்லா இருக்குது. காட்டன் சாரீ, கொஞ்சம் நெட்டு சாரீ சொல்லுவோம்ல அந்த மாதிரி,
அழகாக இருக்குது.
ଯେତେବେଳେ ଟାଣ ଖରା ହେଉଛି ତା ସେଟା ଆରମ୍ଭ ହେବା ପୂର୍ବରୁ ସେମାନେ ଘରକୁ ଫେରି ଆସିବା ପାଇଁ ଚେଷ୍ଟା କରିବା କଥା।
கொஞ்சம் நெட்டு மாதிரி வரும்ல அப்படி. எனக்கு மஞ்சள் கலர் தான் பிடிக்கும்னு சொல்லுவேன் லைவ்ல, அதனால அவங்க வந்து அதை கேட்டுட்டு மஞ்சள் கலரில் அனுப்பி விட்ருக்காங்க.
ଏବଂ ଯଦି କିଛି କାମ ବଳକା ରହିଯାଉଛି, ତାହେଲେ ସେମାନେ ସନ୍ଧ୍ୟାବେଳେ ଯେତେବେଳେ ଖରାର ପ୍ରକୋପ ଟିକେ କମ୍ ହେବା ଆରମ୍ଭ ହେଉଛି, ସେତେବେଳକୁ ସେମାନେ ଗଲେ ଗୋଟିଏ କୁହାଯାଏ ମୁଖ୍ୟତଃ ଭାବେ ଯେଉଁ ସମୟରେ ଅଂଶୁଘାତ ହେବାର ସମ୍ଭାବନା ଅଧିକା ରହିଥାଏ।
இதுக்கு என்னமோ தான் ப்ளவுஸ் தச்சு போடணும். ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் தச்சு போட்டு உங்களுக்கு வீடியோ போட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.